Subramaniam Subramaniam Shanmuganatha Subramaniam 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 Shahirada Subramaniam.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
என்னடா இது, எடுத்த உடனே மங்களகரமாக ஒரே பக்தியாக ஸ்டார்ட் பண்ணுற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. எஸ் காய்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாக. அங்கே வந்து முருகர் கோயில், பிள்ளையார் கோவில், ராமர், அந்த மாதிரி நிறைய சாமி இருப்பாங்களாம். அங்கே வந்து ஒரு அதிசய பனைமரம் கூட இருக்காம். ஸோ அதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So yes guys, hello guys, welcome back to my channel. நான் உங்கள் NANI from Rising Star NANI. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆக போகுது. நான் போய் ரெடி ஆக போகிறேன். ஏன்னா நான் ரெடி ஆகாத நீங்கள் வந்து நிறைய வாட்டி பார்த்துட்டீங்க. எப்பயும் போல் அந்த ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர் பார்த்து பார்த்து உங்களுக்கே போர் அடிச்சிருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி நான் அதெல்லாம் காட்டி உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ நான் போய் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். Okay.
1 hour later.
Tada! And finally ஒரு முக்கால் மணி நேர போராட்டத்திற்கு பின்பு நான் ரெடியாகிவிட்டேன்.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
இதுதான் இன்னைக்கான அவுட்ஃபிட். பாவாடை சட்டை. பாவாடை சட்டை போட்டதும் ஒரு ரெட்டை ஜடை போடணும்னு ஒரு மாதிரி ஆசையாக இருந்ததா. ஸோ அதனால் நான் வந்து ரெட்டை ஜடை போட்டு பூ வச்சுட்டேன். எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம கிளம்ப போகிறோம். சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. அம்மா வந்து ஸ்டுடியோவில் இருக்காங்க. அம்மா ஸ்டுடியோலேருந்து வந்த உடனே நம்ம வந்து கிளம்பிடலாம். ஓகே, நீங்கள் அந்த பனை மரத்தை வந்து நீங்கள் பார்த்தே ஆகணும். ஆக்சுவலாக நானும் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். So stay tuned, okay?
And finally நாங்கள் கிளம்பிட்டோம். வந்துட்டோம்.
And then finally ஒரு வழியாக நானும் அம்மாவும் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தா யாருமே இல்லை. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. அங்கே இந்த பூ விற்கிறவங்க மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லை. அது எனக்கு சர்ப்ரைசிங்காகவும் இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்தது. ஏன்னா வந்து எப்போவுமே சாமி கும்பிடும்போது கொஞ்சம் தனியாக இருந்தோம்னா நிம்மதியாக சந்தோஷமாக எவ்வளோ நேரம் வேணாலும் சாமி கும்பிடலாம். ஆனால் யாராவது இருக்காங்க அப்படின்னாலே ரொம்ப பதட்டமாக டக்கு டக்கு டக்குன்னு சாமி கும்பிட்டு போகிற மாதிரி இருக்கும். எனக்கு ஆக்சுவலி தனியாக இருக்கும் போது சாமி கும்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வெளியில் இருந்த பாட்டிக்கிட்ட வந்து தேங்காய், வாழைப்பழம், மாலை, கற்பூரம், ஊதுபத்தி, விளக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டு நேராக கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கொடி மரத்துக்கிட்ட தான் போயிருந்தோம். ஏன்னா எப்போவுமே சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது ஒரு ஆசை, கனவு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த கொடி மரத்துக்கிட்ட சொன்னோன்னா அந்த கொடிமரம் போயிட்டு சாமிக்கிட்ட சொல்லும். ஸோ அது வந்து நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் கொடிமரத்துக்கிட்ட போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சாமியை போயிட்டு கும்பிடுவோம். அது எப்பவுமே வந்து கோயிலுக்கு வெளியில் இருக்கும். அந்த சாமியை கும்பிட்டு நெக்ஸ்ட்டு தேங்காய் உடச்சி பெருமாளுக்கு செலுத்தலாம் அப்படின்னும் போது எங்களால் உடைக்கவே முடியல அந்த தேங்காய். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி உடைக்கும் போது ஒரு சவுண்டு, அது எங்களுக்கு பயமாகவே இருந்ததா. ஸோ அங்கே இருக்கிற தாத்தா கிட்டே சொல்லி தேங்காய் உடச்சி அதை எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாள் கிட்ட வச்சுட்டோம், பெருமாள் சாமி கிட்ட. அதுக்கப்புறமா எனக்கு என்ன ஒரே குஷி ஆகிட்டேன். ஏன்னா யாருமே இல்லை, எவ்வளோ நேரம் வேணாலும் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொன்னதும்.
ஓம் அச்சுதாய நமः, அதிந்தராய நமः, அநாத்யாய நமः, தேவாய நமः, ஆனந்தாய நமः, ஈஸ்வராய நமः.
அண்ட் then நானும் அம்மாவும் சாமி கும்பிட்டு முடித்த உடனே கோயிலை சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை சுற்ற கிளம்பிட்டோம். ஆக்சுவலி இந்த கோயிலே வந்து ஒரு தோப்புக்கு நடுவில் தான் இருக்குது. நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, எப்பவுமே வந்து கோயிலுக்கு வந்து அந்த கோபுரத்தை பார்த்து ஒரு செகண்ட் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் கேமரா ஸ்லைட்டாக திருப்புனா ஃபுல்லாக தென்னை மரமாகவே இருக்குது. அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்ச ஒரு தோப்புக்கு நடுவில் தான் கோயிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே குளம் இருந்தது. அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, அது என்ன அப்படின்னு இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள்.
ஒரு அதிசய பனைமரம் இருக்குன்னு சொன்னால, அதை பார்க்கலாமா?
எஸ், நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியும் இப்போ சொன்ன மாதிரியும் நான் சொன்ன அதிசய பனைமரம் வந்து இதுதான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பனைமரத்தை இந்த இடத்துல தவிர வேறு நான் எந்த இடத்துலையுமே நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வர்றது இதுதான் மொத முறை இந்த கோயிலுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது என்னால் இது பனைமரம்னு ஒரு செகண்ட் கூட அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஆனால் கிட்ட போய் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சது, ஆமாம் இது பனைமரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நார்மல் பனைமரம் மாதிரி இது இல்லை, இதில் எவ்வளோ கிளை இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நான் அதனால தான் இது வந்து அதிசய பனைமரம்னு சொன்னேன். ஏன்னா நான் வேற எங்கேயும் பார்த்ததில்லை இல்லையா? நீங்கள் எங்கேயோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன மாதிரி இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா கண்டிப்பாக க்ரீன் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இங்கே ஒரு பனைமரம் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பனைமரம் தான் இந்த கோயிலை சுற்றி இருக்கிறது. அதனாலே இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு இந்த குடுப்பனை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இத்தனை நாள் இங்கே இருக்கேன், ஒரு நாள் கூட இங்கே வந்ததே இல்லை. ஆனால் இன்றைக்கி வரணும்னு இருந்திருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறமா அங்கெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த பனை மரத்தெல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நேராக வந்து ராமர் கோயிலுக்கு போயிருந்தோம். நான் தம்ப்நெயிலில் கூட வச்சுருப்பேன், தானாக வளர்ந்த பிள்ளையார், தானாக உருவெடுத்த பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அந்த பிள்ளையார் வந்து இந்த கோயிலில் தான் இருக்கார். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். இதுவும் எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தான் அந்த பிள்ளையாரை பார்க்க போகிறது. ஒரு வழியாக நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில்கிட்ட வர வர பனைமரம் வந்து எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியும்ல இந்த பனைமரத்துக்கும் அந்த பனைமரத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், பட் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாறை தெரியுது இல்லைங்களா, இந்த நாமம் கூட போட்டிருக்கேன். அந்த பாறையில் தான் வந்து நம்ம ஹனுமரை வந்து செதுக்கி வச்சுருக்கோம்.
பிள்ளையார் தான் வந்து தனக்குத்தானே உருவெடுத்தது. ஆனால் ஹனுமர் வந்து நாம் செதுக்குனது தான். நாங்கள் போனப்போ எல்லா டோருமே க்ளோஸ்டா. ஸோ அதில் இருக்கிற அந்த ஓட்டையில், சின்ன சின்ன ஓட்டையில் தான் நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். என் கண்ணே பற்றும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக செதுக்குனதும் இல்லாமல் அந்த ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் அடிச்சதெல்லாம் வாவ் சூப்பர்னே சொல்லலாம். அப்புறம் இன்னொரு சாமியை வீடியோ எடுக்கலான்னு போனோம். ஆனால் அங்கே வந்து ஒரு இம்மி அளவு கூட வெளிச்சம் இல்லாததுனால எங்கள் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்து நேச்சரை ஃபுல்லாக சைட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப ஜாலியாக இருந்தது. இப்போ தான் நம்ம பிள்ளையார் வரப்போகிறார் பாருங்களேன். எஸ், இந்த பிள்ளையார் தான் வந்து தானாக உருவானது அந்த பாறையில். ஸோ மற்ற பாறையெல்லாம் அந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டி ஒரு கோயில் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல இந்த இடம். ஒரு சில இடத்துக்கெல்லாம் போனால் தனக்கு தானே பாசிட்டிவிட்டி அதிகமாகி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த இடத்துல எனக்கு உண்மையாகவே ஃபீல் ஆச்சு. என்னடா இவ பாறையிலேருந்து வர அப்படின்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து இந்த ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க இந்த சீன்ஸ் எல்லாம். ஏன்னா இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. நான் இப்போ தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எடிட் பண்ண நேரம் இல்லை. எப்பவும் போல் இந்த வேரை பார்த்தது குரங்குட்டி மாதிரி தாவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அங்கே விளையாடிட்டு இருக்கும் போதே வந்து ஒரு பெரிய குச்சி வந்து கண்ணில் விழுந்துருச்சு. என்னால் கண்ணை சிமிட்டவும் முடியல, கண்ணை மூடவும் முடியல, கண்ணை திறக்கவும் முடியல. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த குச்சியை எடுத்து விட்ட உடனே திரும்பவும் நான் வந்து அந்த வேரில் தொங்கியே ஆவேன், குதிச்சு. இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நிறைய பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோஸில். ஆனால் இந்த வாட்டி ஜஸ்ட் மிஸ்ஸு, சைடில் வர அண்ணா ஹாரன் மட்டும் அடிக்கலைன்னா நான் அவங்க கூட விழுந்ததும் இல்லாமல் அவங்களும் சேர்ந்து விழுந்திருப்பாங்க. என்னடா இவ திரும்பவும் தொங்கிட்டு இருக்கான்னு பார்க்காதீங்க. இன்னொரு ஒரு ஷார்ட்ஸ் எடுக்க சொல்லி கேட்டிருந்தேன் அம்மா கிட்ட. எடுக்க சொல்லி சொன்னால் எங்கள் அம்மா என்னை தொங்க விட்டுட்டாங்க கடைசியில். ஸோ என்ன பண்ணுறது, நமக்கு வீடியோ வேணும். ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே வீடியோகிராஃபர் எங்கள் அம்மா தான். ஸோ அவங்களையும் துரத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற இடத்துலலாம் போய் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டான்ஸ் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் வீடியோக்கு ப்ராக்டிஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதையும் எங்கள் அம்மா வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க.
இங்கே வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆயிருக்கும். வீடியோஸ் எடுக்கிறது, ஷார்ட்ஸ் எடுக்கிறது, ஓடுறது, ஆடுறதுன்னு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ராமர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். சாரி சாரி சாரி, இதுதான் ராமர் கோவில். சாரி, முருகர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். முருகர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, வெற்றிகரமாக முடிந்து விட்டது. இப்போ வந்து நானும் எங்கள் அம்மாவும் முருகர் கோவில் போக போகிறோம். அங்கே போயிட்டு அவள் தான், வேறு எந்த கோவிலும் இல்லை போகிறதுக்கு இந்த ஊரில். இதெல்லாம் தான் ஒரு மாதிரி பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் கண்டிப்பாக இந்த பனைமரம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
இப்போ இந்த குளம் இருக்குது இல்லைங்களா, இந்த குளத்துல வந்து எப்பவுமே தாமரைப்பூ இருந்துகிட்டே இருக்குமா. ஆனால் இந்த வாட்டி தான் எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம்ல சென்னகேசவ பெருமாள் கோயில், அந்த கோயில் வந்து தோப்புக்கு நடுவில் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதை காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் வெளியில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நேராக முருகர் கோயிலுக்கு போயிட்டோம். பெருமாள் கோயில் வந்து தோப்புக்கு நடுவில் இருக்கும், முருகர் கோயில் வந்து ஆத்தான இருக்கும். இந்த கோயிலுக்கும் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன்னா, ஸோ கொஞ்சம் தயக்கமாகவே இருந்தது. ஏன்னா வந்து உள்ள ஆள் இருந்துகிட்டே இருந்தாங்க ஒரு 4-5 பேர்கிட்ட.
ஆனால் உள்ளே போகவும் ஒரு மாதிரி ஜாலியாக ஹாப்பி ஆகிட்டேன். அங்கே ஓம் அப்படின்னு சொல்லிட்டு பூலையும் அந்த அரிசி அதெல்லாம் வச்சு எழுதியிருந்தாங்களா, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை பார்க்கும்போதே நம்ம மனசுக்குள்ளே தானாகவே ஒரு பக்தி, நிம்மதி, அமைதி எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி எழுதியிருந்தாங்க இந்த ஓம் சொல்லிட்டு. உங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நேராக முருகர்கிட்ட போயிட்டு அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஏதோ சம்திங் ஒரு மாதிரி சூப்பராக இருந்தது அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டது. அதுக்கப்புறம் விநாயகர் சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு கிளம்பும் போது தான் இந்த மயிலை பார்த்தேன். அச்சோ, இவ்வளோ க்யூட்டாக ஒரு மயிலை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா நேராக வந்து மகா வில்வ மரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மரம் இருந்தது. நேராக அங்கே போய் கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டு அப்புறமா கலசம், சாரி, கோயிலோட கோபுரம் சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நேராக அங்கேருந்து வந்துட்டோம். அப்போ தான் என் ஃபோனில் ஒன்று நோட்டீஸ் பண்ணேன், எவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா என் ஃபோனில் வெறும் 2% சார்ஜ் தான் இருக்குது. அவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ கூட அந்த 2% சார்ஜ் வச்சதை இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நேராக நாங்கள் ஆத்தான போயிருந்தோம். அங்கே நிறைய பேர் சும்மா உட்காந்துட்டு இருந்தாங்க, நிறைய பேர் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தாங்க. என்னடா இவங்க ஆத்தான உட்காந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு இருக்காங்க நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் இந்த ஆற்று ஆறு இதெல்லாம் அதுக்கு தான் அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஆக்சுவலி உண்மையாக சொல்ல போனால். ஸோ அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்னடா இது முருகர் கோயில் தான் லாஸ்ட்டுன்னு சொன்னால் திரும்பவும் இதே மாதிரி வந்திருக்கே, வேற எங்கேயோ போயிருக்காளே அப்படின்னு யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா சென்னகேஸ்வர பெருமாள் கோயில், அங்கே பனைமரம் கூட இருந்ததே. அந்த இடம் வந்து புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். இந்த கோயிலுக்கும் சேம் வந்து மதியம் தான் போயிருந்தோம், அதனால் பாதி பேர் இல்லை, காலையிலே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. ஸோ போன உடனே என்னோடய ஃபேவரட் பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு நேராக உள்ளே போனால் டேராலாம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து தனியாக இருந்து சாமி கும்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு. ஆனால் இந்த மாதிரி கூட்டமாக இருக்கும்போது அந்த கற்பூர வாசனை, ஊதுவத்தி வாசனை, அந்த மணி அடிக்கிறது, சாமி பாட்டு பாடுறது, அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா திருப்பதிக்கு போனால் இந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி அந்த கம்பியெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி கட்டியிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வரும். அதுக்கப்புறமா இங்கே வெளியில் ஒரு சாமி பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்போ எவ்வளோ எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெருமாளையும் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எனக்கே அப்படியே வியந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா கொடிமரத்தான போயிருந்தோம். நீங்கள் இந்த வீடியோஸில் என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலி. ஏன்னா இந்த வீடியோ எடுத்து ரொம்ப காலம் ஆகுது, இப்போ தான் போடுறேன் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி. அப்புறம் இந்த இயர் கஃப் இருக்குல்ல, இது ட்ரெண்ட் ஆனதுலேருந்து எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் எந்த இடத்துலையுமே என்னால் வாங்கவே முடியல. கடைசி இந்த கோயிலான வந்து தான் வாங்கணும்னு இருந்திருக்கு பாருங்களேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு வழியாக ஒரு எண்டுக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிக்கலன்னா பரவாயில்ல, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Bye guys, சராங்கி all, have a good day.